அன்பு வந்தா எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு அறிவையும் எளிதா புரிஞ்சுக்கலாம். நம்மள மாதிரி அறிவு அவ்வளவு சாமானியம் யாருக்குள்ளையும் பெற முடியாது. இப்ப நான் நிறைய விஷயத்தை நான் லைவா பார்க்க முடியும், உணர முடியும், தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் எங்க வந்துச்சுன்னா பிற உயிரோட வலியை நம்ம உணரும் போது தான். நான் காத்துக்கு வலிக்கெல்லாம் பேசியிருக்கிறேன். காத்துக்கு வலிக்குமானா சந்தேகம் இருக்குல்ல, காத்துக்கு போய் வலிக்குமாங்க, உண்மைதானே? காத்தை ஜெயில போட முடியுமா? சும்மா யோசனை பண்ணி பாருங்க, போட முடியாதுல்ல. புதுசா வந்தவங்க மட்டும் கேட்கறேன். நான் நிறைய வீடியோ நம்ம பேசியிருக்கிறோம், வீடியோ எல்லாம் பார்த்தா வரும். காத்தை ஜெயில போட முடியுமா? முடியாதுல்ல. உங்க கண்ணு எதிர்க்க நீங்களே போட்டு யூஸ் பண்றீங்க, ஆனா முடியாதுன்னு எல்லாம் தலையாட்டுறீங்க. அது எப்படி காத்தை போய் ஜெயில போட முடியுமான்னு கேக்குறீங்க, உண்மைதானே? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்ப நீ வண்டியில வரீங்கல்ல, இப்போ வண்டியில வரீங்க, இப்ப டயருக்குள்ள காத்து இருக்குது, அந்த காத்தை ஜெயில போட்டு அடிச்சு வச்சு டயர்ல போட்டு அடிச்சு வச்சுக்கிறீங்க நீ, உண்மைதானே? உண்மையா இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களா. இப்ப அந்த காத்து வந்து ஜெயில ஆசையா அதுக்கு? நீ உன் தேவைக்கோசம் அந்த காத்தை அந்த டயருக்குள்ள வச்சு க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிட்ட. இப்ப அந்த காத்துக்கு வலிக்குமா வலிக்காதா? யோசனை பண்ணி பாருங்க. இப்ப நம்ம இதுல இருக்கிறோம், மொத்த டோரை க்ளோஸ் பண்ண சொல்லுங்க. க்ளோஸ் பண்ணணும்னா தோணும் உங்களுக்கு, எப்ப இந்த தொந்தரவு நான் வெளியே போடும் சொல்ல மாட்டீங்களா? இப்ப ஒண்ணுமே நார்மலா இருக்கிற நம்மளுக்கே இந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டா நம்மளால தாங்க முடியாது. காத்துன்னா எல்லாத்தோட கலந்துக்கிற ஒரு பொருள். அந்த பொருளை ஊன் தேவைக்கோசம் டயருக்குள்ள அடிச்சு அதை உள்ள புகுத்தி வச்சு நீ மேல போய் நிக்கிற. இப்போ கேட்டா காத்து என்ன சொல்ல போகுதுன்னு நினைக்கிறேன். காத்தும் சொல்லும். ஏன்னா எல்லாத்துக்குள்ளே இருக்கிறது வலி, எல்லாத்துக்கும் ஒரு மாற்றத்தை நோக்கி பயணத்துக்குள்ள போகுது. நீ உனக்கு மாற்றம் வேண்டதுக்கோசம் அதை எடுத்து அதுக்குள்ள அடைச்சு நீ யூஸ் பண்ற. உனக்கு மாற்றம் வேண்டதுக்கோசம் காய்கறி எல்லாம் சாப்பிட்டு இந்த உடலை நீ வளர்த்துக்கிற, உண்மைதானே? இப்ப பாருங்க, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பெயின் இருக்குது. இந்த வலின்றது எல்லாத்துக்குள்ளேயும் பொது. நம்மளை பொறுத்த நம்மளுக்கு தான் வலி. இப்ப நீங்க எல்லாம் இந்த பஞ்சபூதமா சேர்ந்தா உங்க உடல் தெரியுமா? காத்து, நெருப்பு, நீரு, நிலம், ஆகாயம், உண்மைதானே? இதெல்லாம் சேர்ந்தா இந்த உடல். இப்ப இந்த உடலுக்கும் இந்த இங்க பஞ்சபூதம் சம்பந்தம் இருக்குதா இல்லையா தெரியுமா? அதே ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா நம்ம அந்த உள்ள போகாதனால நம்மளுக்குள்ள இருக்கிறது எல்லா விஷயமும் ஹீட் இருக்குது, காத்து இருக்குது, இந்த வெளியோட தன்மை இருக்குது, சத்தம் இருக்குது, இருக்குது எல்லாமே எல்லாமே நம்ம உடம்புல இருக்குது. காத்து இல்லைன்னா உன்னால வாழ முடியாது, ஹீட் இல்லைனாலும் உன்னால வாழ முடியாது, நீர் இல்லைனாலும் உன்னால வாழ முடியாது, இந்த நிலத்துல இருக்கிற காய்கறி வரலாம் உன்னால வாழ முடியாது, ஆற்றல் இல்லைனாலும் வாழ முடியாது. இப்ப இது எல்லாமே சேர்ந்து இந்த உடலா இருக்குது. இந்த பஞ்சபூதமும் சேர்ந்து இந்த உடலா இருக்குது. அந்த உடலுக்கே வலிக்குதே, பஞ்சபூதம் தந்து வலிக்குமா வலிக்காதா? பஞ்சபூதமும் சேர்ந்து ஒன்னா இருக்குது இதுக்குள்ள, அதை சேர்ந்தா இந்த உடலாவே கட்டமைச்சு இருக்குது. அது இந்த பஞ்சபூதமும் ஒண்ணு கூடிச்சுன்னா பெரிய மாற்றம் வரும். ஆனா ஒன்னா இருந்தாலும் பிரிஞ்சுதான் இருக்கிறோம் நம்ம எல்லாரும், உண்மைதானே? நம்மளுக்கே.